ஹாய், ஹலோ, வணக்கங்க. இப்போ காலையில சாப்பாடு வீடியோ குட்டி மீன் விளக்கு பார்த்துலாம். நம்ம கையில் இப்போ என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அழகான கீ தோசை இருக்குங்க. சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு சட்னி, சாம்பார் எல்லாமே வச்சு கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரியாணி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிராப்பு உருண்டை, ஓகேவா? நண்டு உருண்டை பார்த்துக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய அஞ்சப்பரில் தான். அப்புறம் வந்து ப்ரானுமே இருந்துச்சு. எப்போவுமே my favourite வந்து குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய அஞ்சப்பர் தான். அங்கே உள்ள ஸ்டாஃப் எல்லாமே எப்போவுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக என்கிட்ட இருப்பாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. நான் வந்து இட்லி, ப்ரானு, அப்புறம் வந்து மட்டன் தொக்கு இது வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி கொஞ்சம் கேட்டிருந்தேன், அதையுமே கொண்டு வந்து கொடுத்தாங்க. இட்லிக்கு வந்து சட்னி, சாம்பார் எது வச்சு சாப்பிட்டாலுமே இந்த சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? யார் யாரெல்லாம் குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய அஞ்சப்பருக்கு போயிருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பானை சட்டியில் சிக்கன் பிரியாணி வந்து வாங்கியிருந்தோம் பார்த்துக்கோங்க. அது வந்து பிரியாணி நான் சாப்பிட மாட்டேன், இருந்தாலும் நான் உங்களுக்கு வீடியோக்காக நான் காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் போய் சாப்பிடுங்க, சரியா? உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. குவான்டிட்டியுமே நிறையவே இருந்துச்சு. அதுக்கு வந்து தயிர் உள்ளி அப்புறம் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஃபைனலாக நீங்கள் எந்த அஞ்சப்பர் போனாலுமே வந்து இந்த இளநீர் பாயசம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, அப்படி லைக் பண்ணுங்கள். Thank you.